புரட்டாசி ஸ்பெஷல் புளியோதரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு புளியை ஊற வைக்க போகிறோம். புளி நான் ஒரு கை அளவு எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி வச்சு ஊற வைக்கலாம். கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். புளி நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு த்ரீ டைம்ஸ் பண்ணுங்கள். புளி ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்கணும். இப்போ புளி நல்லா வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ ஊற வச்ச புளி தண்ணியில் தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஆட் பண்ணால் போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் நம்ம தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு, மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு பானல் எடுத்துக்கோங்க. எண்ணெய் எட்டு ஸ்பூன் அளவு ஊற்றிக்கோங்க. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணலை, ஆப்ஷனல் தான். இப்போ நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ நெக்ஸ்ட்டு ஊற வச்ச புளி தண்ணியில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ ஒன்ஸ் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கலரிட்டே இருங்க. இப்போ ஃபஸ்ட்டு தண்ணியாக இருக்கும், அதுக்கப்புறம் நல்லா திக்காக மாறும். புளி ஃபுல்லாக சுண்டுறதுக்கு டைம் எடுக்கும். இப்போ புளியோதரைக்கான பொடியை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு அஞ்சு மிளகா எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு தனியா, ஒரு ஸ்பூன் வெந்தயம், அதுக்கப்புறம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ புளி தண்ணி பரவாயில்ல கொதிக்குது. கொதிக்க கொதிக்க திக்காகும். நல்லா கலரிட்டே இருங்க. இந்த மாதிரி திக்காக ஆகும். நல்லா கொதி வந்துகிட்டே இருக்கும். இது டைம் எடுக்கும். இந்த மாதிரி திக்காக வந்ததுக்கப்புறமா பொடியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதாங்க புளியோதரை கரெக்டான கன்சிஸ்டன்சி. நல்லா திக்காக இருக்கணும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக வேர்க்கடலை ஆட் பண்ண போகிறோம். இப்போ எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுவையான புளியோதரை ரெடி ஆகிடுச்சு. இது ஒன் வீக் கிட்ட தாங்குங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ரைஸ் பாயில் பண்ணிக்கலாம். இப்போ பாயில் பண்ண ரைஸை நல்லா ஆற வைங்க. அப்போ தான் ட்ரையாக இருக்கும். இப்போ புளிக்காய்ச்சல் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான புரட்டாசி ஸ்பெஷல் புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபி யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயிர் சாதம், சக்கரை பொங்கல், சுண்டலில் எப்படி போடணும் நெக்ஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.